Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். அண்மை காலமா இந்த கட் ஹெல்த் மற்றும் கட் இஷ்யூஸ் பத்தி நிறைய டாக்டர்ஸ் வந்து பேசுறதை நீங்க கேட்டிருக்கலாம். முதல்ல கட் ஹெல்த் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய ஜீரண மண்டலம் சரியாக இயங்குறதை தான் நம்ம கட் ஹெல்த்னு சொல்றோம். அப்போ ஜீரண மண்டலம் சரியாக இயங்கணும்னா என்ன அர்த்தம்? நன்றாக ஜீரணிக்கணும், நன்றாக பசிக்கணும், வயிற்றுல உப்புசம் வரக்கூடாது, நெஞ்செரிச்சல் புளியேப்பம் வரக்கூடாது, நம்ம சாப்பிட்ட உணவுகள் அடுத்தடுத்த லெவலுக்கு போய் கரெக்டா அடுத்த நாள் மலமாக சீராக வெளியேறணும், அந்த மலம் நன்றாக ஃபார்மான ஸ்டூல்ஸா இருக்கணும், மலம் கழித்த பிறகு ஆரோக்கியமா நம்ம ஃபீல் பண்ணணும். இவ்வளோ விஷயங்களும் நம்ம கட் ஹெல்த்ல வருது. அப்போ இதெல்லாம் கரெக்டாக நடந்தால் நம்மளுடைய ஃபோக்கஸ் நல்லா இருக்கும், நம்மளுடைய எனர்ஜி லெவல்ஸ் நல்லா இருக்கும். அப்போ இது எல்லாமே நம்ம கட்டை சார்ந்து தான் வருதுன்னு அண்மை காலம் மருத்துவம் சொல்றதா நம்ம நினைக்கிறோம். ஆனா அதுதான் கிடையாது. ஆயுர்வேதம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, சர்வே ரோகா மந்தாக்னௌ அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லா வியாதிகளுமே அக்னியின் மந்தத்தை பொறுத்து தான் வருது. அதனால எப்படினாவது இந்த அக்னியை காப்பாத்தி வச்சுக்கணும்னு ஆயுர்வேதம் சொல்லுது. சரி, இந்த அக்னியை காப்பாத்துறதுக்கு நம்ம வீட்டிலேயே சில மூலிகைகள் வச்சுட்டு இருக்கோம். அந்த மூலிகைகள் என்னென்ன, அதோடைய பலன்கள் என்னென்னன்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் அஞ்சரை பெட்டி அப்படின்னு ஒரு பெட்டி வச்சிருப்போம். இன்னைக்கு நிறைய பேர் வீட்டில் இல்லை. அந்த அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய சில முக்கியமான மூலிகைகளை நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம். இது வந்து ஒரு சுவை கூட்டுற ஒரு விஷயமா தான் நிறைய பேர் பார்க்குறோம், தவிர இதுல நிறைய மருத்துவர்கள் குணம் இருக்குன்றதே நம்ம மறந்துடுறோம். அதுல ஒரு மூன்று முக்கியமான மூலிகைகள் என்னென்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய சீரகம், பெருங்காயம் அண்ட் மஞ்சள். பெரும்பாலான உணவுகள்ல இந்த மூன்றும் இல்லாம நம்ம சமைக்கிறதே கிடையாது. இது ஒவ்வொன்றும் என்னென்ன நம்ம உடம்புக்கு பண்ணுதுன்னு நம்ம பார்ப்போம். முதல்ல சீரகம் அப்படின்னு சொன்னா சீர் பிளஸ் அகம், அதாவது அகம் என்னும் இந்த கட் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்தி, அதை நம்ம சீர் செய்யக்கூடியதுனால இந்த மூலிகைக்கு சீரகம் என்று பெயர். ஸோ இந்த சீரகத்தை நம்ம தினந்தோறும் நம்ம உணவுல சேர்த்துட்டு வர்றதுனாலயோ, இல்லை நம்ம அந்த காலத்துல எல்லாம் பார்த்துருப்போம், மிலிட்ரி ஹோட்டல்ஸ் எல்லாம் போனா நிறைய நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த சீரகத்தை வறுத்து ஒரு சின்ன கப்பில் கொடுப்பாங்க. இன்னைக்கு அந்த கலாச்சாரம் மாறி அதை சோம்பா மாறி அதுல சர்க்கரையெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த சீரகத்தை நம்ம அந்த மாதிரி வறுத்து சாப்பிடும் போது ஹெவியா சாப்பிட்ட உணவுகள் கூட ஜீரணித்து விடும். அதுக்காக தான் இந்த சீரகத்தை வந்து நம்ம வறுத்து சாப்பிடணும்னு சொல்றது. இல்ல சில பேருக்கு கட் இஷ்யூஸ் எப்பொழுதும் இருந்துட்டு இருக்கு, எனக்கு ஜீரண பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்குன்னு சொல்றவங்க தினசரி அவங்க குடிக்கிற தண்ணியில கூட இந்த சீரகத்தை போட்டு காய்ச்சி குடிச்சா அவங்களுக்கு இந்த ஜீரண பிரச்சனைகள் குணமாகி அவங்களோட ஜீரணம் நன்றாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த சீரகத்தை ரெகுலரா அவங்க உணவுல சேர்க்கும் போது இந்த பிளாட்டிங்னு சொல்லக்கூடிய விஷயம், நெஞ்செரிச்சல் புளியேப்பம்னு சொல்லக்கூடிய விஷயம் முற்றிலுமாக தவிர்க்கப்படும். சீரகம் பேசிக்கா ஃபைபர் உள்ள உணவுன்றதுனால சீரகம் அடிக்கடி நம்ம சேர்க்கும் போது கட்ல பெரிஸ்டால்டிக் மூமெண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகி மோஷன் நல்லாக ஃபார்ம் ஆகி வெளியில வர்றதுக்கு அது ஒரு சந்தர்ப்பமா அமையும். அடுத்த முக்கியமான மூலிகை பெருங்காயம்.
காயமே இது பொய்யடா காத்தடைத்த பையடான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த காயம் என்பது உடம்பை குறிக்குது. அந்த காயத்துக்கு ஒரு பெரும் மருந்தா இருக்கிறதுனால தான் இது பேரு பெருங்காயம். ஸோ இந்த பெருங்காயம் வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம்னா ரீசெண்ட் டேஸ்ல வந்து பவுடரா வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த பெருங்காய பவுடர்ல ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேல மைதா தான் இருக்கு. ஸோ நீங்க என்ன பண்ணலாம்னா அந்த பெருங்காயத்தை கட்டி பெருங்காயமா வாங்கி அதை நெய்யில வறுத்து அதை பிட்டு வச்சு அதுக்கப்புறம் நீங்க பயன்படுத்தினா பெருங்காயத்தோட முழு பலன்களும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பா இருக்கும். நம்மளோட எல்லா உணவுகள்லையும் பெருங்காயம் கட்டாயம் சேர்க்கணும். இன்னைக்கு நிறைய சமையல் குறிப்புகளை வீடியோல பார்த்தா அதுல பெருங்காயமே இல்லை. அந்த சமையல் குறிப்புகள்ல ஏதோ ஒரு தப்பு நேர்ந்திருந்தாலும் இந்த பெருங்காயம் போட்டிருந்தா அந்த பெருங்காயம் அந்த தப்புக்களை தாண்டி நமக்கு நன்மைகள், அந்த உணவுகளால கிடைக்கக்கூடிய நன்மைகளை நமக்கு கொடுக்கும். ஸோ கட்டாயம் இந்த பெருங்காயமை நீங்க சேர்த்துட்டு வந்தீங்கன்னா வயிறு உப்புசம்ன்ற பிரச்சனையே வராது. ஜீரணம் நன்றாக ஆகி உங்களுடைய உணவுல இருக்கக்கூடிய மொத்த சத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பா அமையும். அடுத்து முக்கியமான மூலிகை மஞ்சள். பெரும்பாலான உணவுகள்ல நம்ம கட்டாயம் மஞ்சத்தூள் இல்லாம நம்ம சேர்க்க மாட்டோம். மஞ்சளை வந்து ஒரு மங்களகரமான ஒரு மூலிகையா கூட நம்ம பார்ப்போம். இந்த மஞ்சள் வந்து உடம்புல ஒரு பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஏஜென்ட்டா வேலை செய்யுது. கட்ல ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேட்டரி சேஞ்சஸ், அதாவது வீக்கங்கள், அதை தவிர்க்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் மூலிகையா இந்த மஞ்சள் வேலை செய்யுது. இன்னும் கேட்டீங்கன்னா இந்தியால சில type of inflammatory bowel diseases, சில type of cancers of intestines கிடையாது. அதுக்கு ஒரு காரணமாக நம்ம இந்த மஞ்சள் சாப்பிட்றதான்னு சொல்றாங்க. ஆனா இந்த மஞ்சள்லையுமே இன்னைக்கு நிறைய கலப்படங்கள் வந்தாச்சு. அதனால நல்ல மஞ்சத்தூளா பார்த்து வாங்கி நீங்க சமையல்ல சேர்த்துட்டீங்கன்னா நிறைய கட் பிரச்சனைகளை நீங்க தவிர்க்க முடியும். முழு உடல் ஆரோக்கியத்துக்கும் மன ஆரோக்கியத்துக்கும் நம்மளுடைய கட் ஹெல்த் ரொம்ப முக்கியம். அந்த கட் ஹெல்த்தை பாதுகாக்கக்கூடிய மூன்று முக்கியமான மூலிகைகள் நம்ம கிச்சன்லேயே இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதை நீங்க கரெக்டா பயன்படுத்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து நீங்க கட்டாயம் விடுபடலாம். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.